الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ما يصيب المسلم من نصب ولا وصب ولا هم ولا حزن ولا أذى ولا غم حتى الشوكة يشاكها إلا كفر الله بها من خطاياه، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நற்பாக்கியம் பெற்ற உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருள் புனித ஜும்மாவுடைய தினத்தில் இறை இல்லத்தில் நம்மை எல்லாம் ஜும்மாவுடைய தொழுகைக்காக ஒன்று கூட செய்திருக்கின்றான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். மனிதனுடைய படைப்பு ஏற்றத்தாழ்வு மிக்கது. ஒரு சிலருக்கு அல்லாஹு தாலா அறிவு ஞானங்களை அதிகமாக வழங்கி இருக்கின்றான். ஒரு சிலருக்கு அல்லாஹ் அறிவு குறைவானதாக இருக்கும். ஒரு சிலர் பணக்காரர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் ஏழைகளாக இருப்பார்கள்.
ஒருவருக்கு அல்லாஹ் உடல் அளவில் பல பலத்தை கொடுத்திருப்பான், ஒரு சிலருக்கு பலவீனத்தை கொடுத்திருப்பான். இப்படியாக மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஏற்றத்தாழ்வு உடையதாகவே இருக்கும். அதனால் மனிதன் ஏற்றத்தை கவனிக்கும் பொழுது தாழ்வாக இருப்பவர்கள் துவண்டு விடவோ அல்லது ஏற்றத்தில் சென்று கொண்டிருப்பவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் சிறிது சருகுகளை சந்திக்கின்ற பொழுது, ஏதாவது ஒரு நேரத்தில் சற்று பின்னடைவை அவன் சந்திக்கின்ற பொழுது மனம் நொந்து விடுவதோ, இதுவெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில் சகஜமாக இப்படி நடக்கலாம், நடக்கும். மனிதனுடைய வாழ்க்கையை அவன் தகுதிக்கு ஏற்றார் போல் அல்லாஹு தஆலா அவனை வாழ வைத்துக் கொண்டிருப்பான். அவனுடைய வாழ்க்கை அவன் கையில். அவன் இந்த உலக வாழ்க்கையை அவன் எப்படி தேர்வு செய்கின்றானோ, மனிதன் தான் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையை தேர்வு செய்கின்ற விதத்தில் படைப்பவன் ரப்புல் ஆலமீன் நம்மோடு அவன் நடந்து கொள்கின்றான். மனிதனுடைய வாழ்க்கை சில நேரங்களில் அவன் சருகுகளை சந்திக்கின்ற பொழுது, நீ உன்னுடைய முயற்சியை கைவிடாதே, நீ முயன்று பார், முயற்சியை ஒருபோதும் கைவிட்டு விடாதே, தோல்வியை கண்டு துவண்டு விடாதே, நீ முன்னேறி வா, முன்னேறி செல், உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடையலாம் என்று சொல்லி இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நான் மேலே வாசித்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய விஷயமும் அதுதான். வல்லதீன ஜாஹது ஃபீனா, எவருடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றான், யாரிடத்தில் முயற்சி இருக்கின்ற முயற்சி அதிகமாக இருக்குமோ, எந்தெந்த விஷயங்களில் முயற்சியை அடைய நாடுகின்றார்களோ, முயற்சி செய்கின்றார்களோ, அந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருந்து அந்த முயற்சியை கைவிடாமல் செய்து கொண்டிருந்தால் அந்த முயற்சிக்கு அல்லாஹு தஆலா நிச்சயமாக பலன் கொடுப்பான் என்று இந்த வசனம் நமக்கு ஊக்குவிக்கின்றது. நாம் இப்பொழுது இருக்கின்ற இந்த காலம் டெக்னாலஜி வளர்ந்து நிற்கின்ற காலம், தகவல் தொழில்நுட்பங்கள் அதிகமாக வளர்ந்து நிற்கின்ற காலம். ஒரு காலத்தில் நாம் இப்படியெல்லாம் இருப்போமா என்று சொல்லி யோசிக்க கூட முடியாத அளவிற்கு செய்திகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் நாள் நடந்த செய்தி மறுநாள் செய்தித்தாள்களில் படித்து நாம் பார்த்திருக்கின்றோம். செய்திகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊர்களில் ஒரு சில இடங்களில் ஒரு சில கடைகளில் இருக்கின்ற ரேடியோவின் மூலமாக செய்திகளை கேட்ட காலம் அது. தொழில்நுட்பம் வளர ஆரம்பிக்கின்றது, வளருகின்றது. மனிதன் முயலுகின்றான், முயற்சி செய்கின்றான். அந்த முயற்சி ஒரு கட்டத்தில் வீணாக ஆகும். அவன் அந்த முயற்சியை கைவிடாமல் மீண்டும் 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 முயற்சி செய்து இந்த இலக்கை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்று சொல்லி அடைய முயலுகின்றான். அவனுடைய முயற்சிக்கு பலனும் கிடைக்கின்றது. தகவல் தொழில்நுட்பம் வளருகின்றது. ஆண்டனாவுடைய காலம் வந்தது, தொலைக்காட்சி பெட்டி வந்தது. எங்காவது ஒரு மூலையில் அன்றைக்கு நடந்த செய்திகளை செய்திகள் வாசிப்பவர்கள் வழியாக நாம் தெரிந்து கொண்டோம். பிறகு காலம் உருண்டோடியது. எல்லோருடைய இல்லங்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளே வந்தது. செய்திகளை தெரிவன் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நாம் ஆங்காங்கே செல்லாமல் நம்மளுடைய இல்லங்களிலேயே நாம் செய்திகளை தெரிந்து கொள்கின்றோம். அதை தாண்டி நம்முடைய உறவுகள் வெளிநாடுகளில் வசிப்பார்கள். குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தை பிறந்த செய்தி அவருக்கு போய் கிடைக்கிறதுக்கு நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆயிரும். அங்கிருந்து ஒரு செய்தியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஊருக்கு தகவலை கொடுப்பதற்கு மாத காலங்கள் கூட ஆகும். அந்த அளவிற்கு மனிதன் வாழ்ந்த காலம். இப்பொழுது கையடக்குகளில் மனிதன் தன் நாடிய உலகிற்கு செல்லுகின்ற அளவிற்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. இந்த சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இன்றைக்கு கல்லூரி படிப்புகளை தேர்வு செய்கின்ற பருவத்தில் இருக்கின்ற நம்முடைய இளவல்கள் தங்களுடைய பள்ளி பருவங்களை முடித்து கல்லூரி பருவங்களை துவங்க இருக்கின்ற அல்லது பள்ளி படிப்பினுடைய இறுதி கட்டத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வியுற்று இருந்தாலும் அந்த தோல்வியை கண்டு மனிதன் துவண்டு விடாமல், தோல்விதான் நமக்கு முடிவு, இதுதான் நமக்கு வாழ்க்கையினுடைய எல்லை என்று சொல்லி இதோடு நம்மளுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாமல் முயற்சித்து பார், ஒரு படி ஏறி பார், அல்லாஹ் அதற்குண்டான பலனை கொடுப்பான். நீ உன்னுடைய விஷயத்தில் பிடிவாத குணத்தோடு இரு. இந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த இலக்கை துரத்துவதற்கு நீ அதற்குண்டான வேலையோடு உன்னுடைய கனவு லட்சியத்தை நோக்கி உன்னுடைய பயணத்தை தொடங்கிப்பார். அல்லாஹ் அதற்குண்டான பலனை கொடுப்பான். ஆனால் இன்றைக்கு எல்லோருடைய கைகளிலும் மொபைல். குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் எதை நோக்கி நாம் பயணிக்கின்றோம், எதை லட்சியமாக கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னன்னே தெரியல, அடுத்த நாள் எப்படி வரும், அதை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும், எப்படி கையாள வேண்டும், அதற்கடுத்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க யோசிப்பதற்கு இந்த மொபைலும் இணையதளமும் நமக்கு எந்த விதமான வழியும் கொடுப்பதில்லை. அது வழி கொடுக்கவே மாட்டேங்குது. ஏன்னா நாள் ஃபுல்லா அதுலேயே உட்கார்ந்து இருந்தா யோசிப்பதற்கோ அடுத்த வாழ்க்கைக்குண்டான முயற்சியை மேற்கொள்வதற்கோ எந்த விதமான ஒரு சூழலும் இங்கு அமையாமல் இருப்பதனுடைய விளைவு இந்த உம்மத் அப்படியே ஒரு ஓரத்தில் முடங்கி போய் இருக்கின்ற அளவிற்கு இந்த சமுதாயம் இன்றைக்கு பின்தங்கிய நிலையில் நாம் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சோதனைகள் சில நேரங்களில் வரும். மனிதன் அவன் செய்கின்ற அந்த முயற்சிக்கு வாழ்க்கையில் சில நேரங்களில் அவன் லட்சியத்தை நோக்கி பயணிப்பான். சில நேரங்களில் ஏற்றங்கள் ஏற்றமாகவே இருக்காது, சம்பாத்தியம் நல்ல முறையில் சென்று கொண்டே இருக்கும். திடீரென்று வியாதி வரும், திடீரென்று ஒரு சோதனை வரும். அந்த சோதனையில் மனிதனுடைய சூழலை அல்லாஹ் கவனிக்கின்றான். திடீரென்று வியாதியில் அவன் படுத்து விட்டால் அவ்வளவுதான், இனிமேல் என்னால எதுவுமே செய்ய முடியாது என்று சொல்லி அவன் தன்னைத்தானே ஒரு முடக்கத்தில் ஆளாகி விடுகின்றானா, அல்லது இதிலும் ஏதாவது ஒரு முயற்சி செய்து இதிலிருந்து வெளியே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய முயற்சி இருக்கின்றதா என்பதை எல்லாம் ரப்புல் ஆலமீன் கவனித்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு மனிதனுக்கு அவனுக்கு ஏற்படுகின்ற சோதனைகள், கஷ்டங்கள், கவலைகள், வரிசையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுக்குவார்கள். அவனுக்கு ஏற்படுகின்ற துன்பம், துயரம், அவனுக்கு ஏற்படுகின்ற துக்கம், கவலை, அவனுக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களும் கஷ்டங்களும் கவலைகளும், ஏன் அவனுடைய காலில் குத்துகின்ற அந்த முள் கூட அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இல்லை. அவனுடைய பாவங்கள் இதனாலும் மன்னிக்கப்படுகின்றது. சோதனைகள் வரும், அவனுடைய பாவங்களை அவனுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும். அவனுடைய உள்ளம் புத்துணர்வோடு மீண்டும் எழுந்து அவன் எல்லா விஷயங்களிலும் யோசிப்பதற்கும், எல்லா விஷயங்களிலும் ஆலோசிப்பதற்கும், எல்லா விஷயங்களிலும் அவன் மீண்டும் அவன் முன்னேறி செல்வதற்கும் உண்டான வழியை தேடுவதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பை தரும். ஹஸ்ரத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா? உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா? அதாவது மனிதர்களில் அதிகம் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். மனிதர்களில் அதிகம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். அந்த நபிமார்களிலேயே அதிகம் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உங்களில் யாருக்காவது கஷ்டமா? என்னுடைய கஷ்டத்தை நினைத்து பாருங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நபி அவர்கள் சையதுல் அம்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், ஈருலக தலைவர். வரிசையாக அந்த தலைமைத்துவத்தை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட உன்னத நேசர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம் அவ்வளவு அதிகமானவை, அவ்வளவு அதிகமானவை. நபிமார்கள், குறிப்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லால் தாக்கப்படுகிறார்கள், ரத்தம் வழிந்தோடுகிறது. ஒரு ஊர் முழுக்க இருக்கக்கூடிய சிறுவர்கள் ஒன்று சேர்ந்து வழிநெடுக நின்று கல்லை தூக்கி எறிந்து எறிந்து எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓட ஓட கற்களை எறிந்து இப்படி கல்லடிபட்டு ரத்தம் வடிய வடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊரில் இருந்து வெளியாகுகிறார்கள் என்கின்ற செய்தியை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். குடும்பத்தில் பிரச்சனை வந்தது, மனைவிமார்களுக்குள் பிரச்சனை, அந்த பிரச்சனையும் சமாளிக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு விஷயத்திலுமே துவண்டு போய் உட்காரல. எங்கேயுமே குடும்பத்துல பிரச்சனை, நிம்மதியாகவே இருக்க முடியல, குடும்பத்துல சண்டை, நான் என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க வீட்டுல, அதனால என்னால எந்த ஒரு விஷயமுமே அடுத்து செய்ய முடியல என்று சொல்லி எல்லா சூழலையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உங்களுக்கு ஏதாவது சிரமமா? என்னுடைய சிரமத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிமார்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகின்ற பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிரமத்தை சொல்லாமல் கடந்து விட முடியாது. ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயங்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சுமார் பதினெட்டு ஆண்டுகள், பதினெட்டு வருஷம் நோயில் கிடந்தார்கள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு ரெண்டு வருஷம் படுக்கையில அல்லது ஒரு மூணு வருஷம் படுக்கையில இருந்துட்டா கூட கவனிப்பதற்கு ஆள் இல்லை, கேட்பதற்கு ஆள் இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன வேணும்னு சொல்லி போய் அணுகிறதுக்கு ஆள் இல்லை. இப்படியாக நாம் இன்றைக்குண்டான நாட்களில் கடந்து கொண்டிருக்கின்றோம். சுமார் பதினெட்டு ஆண்டுகள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டமான நோயின் காரணமாக மக்கள் எல்லாம் விலகி செல்கின்றார்கள், சொந்த பந்தங்கள் எல்லாம் விலகி போகின்றது. ஒரு கொரோனாவில் நாம் பார்த்தோம், தனிமைப்படுத்தப்பட்டார்கள். கொரோனா வந்துவிட்டால் தனிமைப்படுத்தப்பட வேண்டும், அந்த வீட்டிற்கு யாரும் செல்ல வேண்டாம். எத்தனையோ ஜனாசாக்களை நாம் கடந்து சென்றோம். அந்த ஜனாசாக்களை போய் பார்க்கிறதுக்கு கூட வேண்டாம் என்று சொல்லி தடுத்தவர்கள் நிறைய பேர். ஜனாசாவை கூட போய் பார்க்க கூடாது, கொரோனாவில் இறந்தவர்கள், கொரோனா வந்த வீடு, அந்த வீட்டுக்கு நம்ம எல்லாம் போக வேண்டாம் என்று சொல்லி தடுக்கப்பட்டோம். அதுபோல ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உறவுகள் எல்லாம் ஒதுங்கி சென்றார்கள். ஊர் ஒதுங்கி செல்கின்றது, ஊரார்களால் ஒதுக்கப்படுகிறார்கள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு நோய், உடல் எல்லாம் அப்படியே சீ பிடித்து அந்த சீல் வந்து புழுக்கள் எல்லாம் மேய்ந்து உடல் முழுக்க ஒரு தொழுநோய் ஏற்பட்டு அதன் வழியாக சீல் சலம், அதன் வழியாக புழுக்கள் எல்லாம் வெளியே வந்து இப்படி ஒரு ஒரு பதினெட்டு ஆண்டு காலங்கள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மேனியில் புழுக்கள் மேய்.
அவர்களுடைய பிரார்த்தனைகளில் இதுவும் ஒன்று, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தையும் என்னுடைய நாவையும் என்னுடைய உள்ளத்தையும் என்னுடைய நாவையும் சலாமத்தானதாக ஆக்கிவை. அதையும் புழுக்கள் அரிச்சிருச்சுன்னு சொன்னா திக்ரு செய்யறதுக்கு கூட என்னால முடியாம போயிடும். உன்னை நினைப்பதற்கும் என்னுடைய நாவுகள் உன்னை திக்ரு செய்வதற்கும் முடியாமல் போய்விடுமே என்று சொல்லி என்னுடைய உள்ளத்தையும் நாவையும் சலாமத்தாக ஆக்கிவை என்று கேட்கின்றார்கள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹதீஸிலே வருகிறது, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பதினெட்டு ஆண்டு காலங்கள் நோயினால் கஷ்டப்பட்ட ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரெண்டு சகோதரர்கள் கூட இருக்காங்க, மனைவி கூட இருக்காங்க. ரெண்டு சகோதரர்கள், மனைவி, இவங்களை தவிர வேற யாருமே அவங்க கூட இல்லை. ஒரு கட்டத்தில் உணவிற்கு வழி இல்லாமல் மனைவி எங்கோ போய் கஷ்டப்பட்டு சம்பாதித்து உணவை எடுத்துட்டு வந்து ஏது இந்த உணவுன்னு கேட்கிறாங்க. நான் சம்பாதிச்சுட்டு வந்தேங்க, நான் வெளியே வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்தேன் என்று சொல்லி பணங்கள் செல்வங்கள் போனது. உடன்பிறப்புகளை தவிர மற்ற உறவுகள் எல்லாம் சென்றது. எல்லா உறவுகளும் செல்வங்களும் சென்று கடைசியில் ஒன்றும் இல்லாமல் நிற்கதியாய் போய் நின்ற கடைசி தருணம் பதினெட்டு ஆண்டு காலங்கள் ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். துவண்டு விடல. ரப்பி அன்னி மஸ்ஸனி துர்ரு, யா அல்லாஹ் கஷ்டம் கஷ்டம் எனக்கு வந்துடுச்சு. வந்த அர்ஹமுர் ராஹிமீன், அருளாளனுக்கெல்லாம் பேர் அருளாளனே, எனக்கு நோவு வந்து விட்டது, கஷ்டம் வந்து விட்டது, அந்த நோவை நோக்கி அந்த நோவை போக்கிவை என்று சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். வல்லதீன ஜாஹது ஃபீனா, அந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய விஷயம் இதுதான். யார் நம்மின் பக்கம் முயற்சி செய்து வருகிறார்களோ அல்லாஹ் சொல்லுகின்றான், லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நாம் நேர்வழியினுடைய வாசலை திறந்து வைக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நேரான வழியை அவர்களுக்கு காட்டுகின்றோம். எந்த விஷயத்தில் அவர்கள் முயற்சி செய்து நம் பக்கம் வருகின்றார்களோ அந்த முயற்சிக்குண்டான பலனை நாம் நிச்சயமாக ஈட்டுவோம். வஇன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன், அல்லாஹு தஆலா உபகாரிகளோடு இருக்கின்றான். நன்மையான காரியங்களை செய்கின்றார்களே, நற்காரியங்கள் செய்பவர்களோடு இறைவன் இருக்கின்றான் என்று அந்த வசனம் முடிகின்றது.
எனவே கஷ்டம் ஏற்படுகின்ற பொழுது அதற்குண்டான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தோல்வியை நாம் கண்டுவிட்டோம் என்று சொன்னால் அந்த தோல்வியில் அப்படியே அமுங்கி விடாமல் அதற்குண்டான மீண்டும் அந்த தோல்வியிலிருந்து எழுந்து வெளிவருவதற்குண்டான சேவை, அதற்கு வெளிவருவதற்குண்டான வேலைகள் என்னவோ அதனை மீண்டும் மீண்டும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். செய்து கொண்டே இருப்பதோடு ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வழியாக, குர்ஆன் ஷரீஃபினுடைய வாழ்க்கை வழியாக, என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழியாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? உன்னுடைய முயற்சி ஒரு பக்கம், பிரார்த்தனை இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை, யா அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது, அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை பாதுகாத்துவேன், அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை வெளிக்கொண்டு வா என்று சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை இருக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னார், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டேன். ஃபஸ்தஜப்னா லஹு ஃபனஜ்ஜைனாஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின். அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா விதமான கஷ்டங்களையும் நாம் நீக்கினோம் என்பதை தாண்டி அவங்க எதை எதையெல்லாம் இழந்தார்களோ அதை அப்படியே நாம் அது போன்று இன்னும் எல்லாத்தையும் நம்ம கொடுத்தோம் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னார். உறவுகள் சென்றது, அந்த உறவுகளை அல்லாஹ் மீட்டிக் கொண்டு வந்தான். செல்வங்கள் போனது, அந்த செல்வத்தை அல்லாஹ் பன்மடங்காக மீட்டு கொடுக்கின்றான். எல்லாமே திரும்புகின்றது. இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய பதினெட்டு ஆண்டு கால வாழ்க்கை, பதினெட்டு வயசு போச்சு இல்லையா, அந்த பதினெட்டு வயசையும் கூட அல்லாஹு தாலா மீண்டு கொடுத்தான். மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டம் நீங்கியது. அந்த கஷ்டத்திற்கு பிறகு லம்மா அஃபல்லாஹு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அம்தர அலைஹி ஜராதம் மின் தஹபி. எப்பொழுது ஹஜ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கஷ்ட காலம் எல்லாம் போனதோ அப்பொழுது அல்லாஹ் தங்க வெட்டி கிளிகளுடைய மலை மழையை அல்லாஹ் பொழிய செய்தான். அம்தர அலைஹி, அல்லாஹ் மழை வானத்திலிருந்து தண்ணீர்ல இல்ல, வெட்டுக்கிளிகள். வெட்டுக்கிளிகள் என்றால் சாதாரணமான வெட்டுக்கிளிகள் அல்ல, தங்கத்தினால் தங்க மழை பொழிகின்றது. ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபஜஅல யஅخذ பியதிஹி, அதை கையால போய் பொறுக்கி பொறுக்கி எடுத்து வயஜஅலுஹு ஃபீ தௌபிஹி, அவங்களுடைய ஆடைக்குள்ள போட்டுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து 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 தன்னுடைய ஆடைக்குள்ள போட்டுக்கிட்டாங்க. அப்போ ஒரு அசரீரி கேட்டது, ஃபகீல யா அய்யூப், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அமா தஷ்பா, அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு செல்வத்தை எல்லாம் மீட்டு கொடுத்தானே, மீட்டு கொடுத்ததற்கு பிறகும் உங்களுடைய வயிறு நிரம்பலையா என்று சொல்லி கேட்ட பொழுது ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரப், இறைவா, மையஷ்ப மிர் ரஹ்மதிக், உன்னுடைய ரஹ்மத்திலிருந்து யாராவது வயிறு நிரம்பாமல் இருக்க முடியுமா? நீயே கொடுக்கிற, நீ கொடுக்கிறத நான் எடுக்கிறேன். உன்னுடைய ரஹ்மத்து, உன்னுடைய ரஹ்மத்திலிருந்து யாராவது வயிறு நிரம்பாமல் இருக்க முடியுமா என்று சொல்லி ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசிய அந்த விஷயங்கள் அல்லாஹு தஆலா ஹஸ்ரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கஷ்டங்கள், கஷ்ட காலத்திற்கு பிறகு மீட்டு கொடுத்த அந்த விஷயங்கள், அதற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பலவிதமான மாற்றங்கள், இதையெல்லாம் சொல்ல வருவதற்குரிய நோக்கம், இன்றைக்கு அடுத்த கட்ட கல்வியை தொடங்க இருக்கின்ற நம்முடைய சமூகம், நம்முடைய மாணவ கண்மணிகள், ஏதோ நம்மளுடைய இல்லத்திற்கு, நம்மளுடைய குடும்பத்திற்கு, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம படித்து கொண்டு போய்விடலாம் என்பதை தாண்டி ஒரு இலக்கு நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த இலக்கு உயர் ரக இலக்காக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலில் உமூர், அல்லாஹ் உயர்வானதை விரும்புகின்றான். அந்த இலக்கு உயர்வாக இருக்க வேண்டும். அந்த இலக்கு உயர்வானது. அந்த உயர்வான இலக்கு எப்படி இருக்க வேண்டும்? இந்த சமுதாயத்திற்கான படிப்பாக, இந்த சமுதாயத்திற்கு என்னால் எப்படி சேவை செய்ய முடியும், இந்த சமுதாயம் என்னுடைய படிப்பின் வழியாக, என்னுடைய கல்வியின் வழியாக நான் எந்த அதிகாரத்தை நோக்கி போக முடியுமோ அந்த அதிகாரத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தில் வைத்து என்னுடைய உம்மத்தை நான் எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்று சொல்லி யோசிக்க வேண்டும். அந்த அதிகார கல்வியை நோக்கி நாம் பயணித்தோம் என்று சொன்னால் இடையில் சில சருகல்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த சருகல்களை தாண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையோடு நாம் அந்த கல்வியினுடைய இலக்கை நோக்கி நாம் பயணிக்கின்ற பொழுது அந்த கல்வி நமக்கு பயனுள்ளதாக இருக்கும், இந்த சமுதாயத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே அல்லாஹு தஆலா நம்மளுடைய இந்த இளவல் சமூகத்திற்கு உயர்ந்த லட்சியத்தை கொடுத்து அந்த லட்சியத்தின் வழியாக இந்த உம்மத்தினுடைய பாதுகாப்பத்திற்காக வேண்டி அவர்கள் சேவை செய்வதற்கும் இந்த உம்மத்தினுடைய பல சேவகர்களை உருவாக்குவதற்கும் அல்லாஹ் இந்த சமுதாயத்தினுடைய இளவல்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுவாதவர்கள்.